Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பழனி வந்து கடைக்கு போயிடுறாங்க. இங்கே சுகன்யா வந்து என்ன இவர் நம்மளை படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், இன்னுமே எந்த ஒரு ஃபோன் காலும் இல்லை, ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இங்கே நம்ம கோமதி வந்து ரெண்டு மருமகளுக்கும் நம்ம ராஜிக்கும் மீனாக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன அத்தை, எங்களுக்கு காஃபி போடுறதே பெரிய விஷயம், அதை எடுத்துகிட்டு வந்து வேற கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் என்னடி இருக்குது, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டேன், சுகன்யா இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. தோ வந்துட்டேன் அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்க, இல்லைம்மா நீ எங்கேயோ போகிறேன்னு சொன்னேன், அதனால தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவோ ஆமாம் அத்தாச்சி, என்னை படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், ஆனால் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, அவன் ஏதாச்சும் வேலையில் இருப்பான், அதனால தான் எடுக்காமல் இருப்பான், காஃபி குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மறவா போயிட்டு இங்கே சுகன்யா பயங்கர கோவப்படுறாங்க. இந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணால் எடுத்து தொலையும் மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பழனிக்கு கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பழனி வந்து கால் அட்டன் பண்ணி என்ன சுகன்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க ஒன்றும் தெரியாத மாதிரியே கேட்குறீங்க, நேற்று எனக்கு என்ன சொன்னீங்க, படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்கல்ல, ஃபோன் பண்ண அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, எங்க எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பழனி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு அது வந்து சுகன்யா நான் ஒன்று சொல்லுவேன், நீ கோவப்படக்கூடாதுமா, இன்றைக்கி நான் நினச்சதை விட கடையில் நிறைய வேலை இருக்குது, கண்டிப்பாக இன்றைக்கி வர முடியுமா என்னன்னு தெரியல, உன் மேலே சத்தியமாக நாளைக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி சொன்னதும் சுகன்யாவுக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏறுது. இங்கே பாருங்கள், இப்படி தான் சொல்லுவீங்கன்னு நான் நினச்சேன், கரெக்டாக அதே மாதிரி தான் சொல்கிறீங்க, எனக்கெல்லாம் தெரியாது, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, இன்றைக்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முரண்டு பிடிக்கிறாங்க. ப்ளீஸ் சுகன்யா என்னை மன்னிச்சிருமா, சாரிம்மா, நான் கண்டிப்பாக நாளைக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, நாளைக்கும் அதே மாதிரி சொன்னீங்கன்னா நான் இந்த வீட்டிலே இருக்கவே மாட்டேன், பெட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம செந்தில் வந்து என்னம்மாம்மா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைடா, உங்கள் அத்தையை நான் இன்றைக்கி படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன், ஆனால் இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, மச்சாங்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரியல, அதுக்கு தான் நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, ஏய் ரெண்டு பேரும் என்னடா ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கடையில் அம்புட்டு வேலை இருக்குது, அதெல்லாம் விட்டுப்புட்டு நல்லா கதை பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு இப்போ சொன்னால் தான் விஷயத்த சொன்ன மாதிரி இருக்கும், அது வந்துப்பா மாமா அத்தையே படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாராம், அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு தயங்கிக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுறாங்க. டே டே எதுக்குடா சொன்னேன், போட்டு கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து பாண்டியனை பார்த்து பயப்படுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு சரி சரி என்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு தான்ப்பா, நாளைக்கு சாயந்தரம் அப்படின்னு சொல்லி இங்கே செந்தில் சொல்ல, சரிப்பா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொன்னதும் எங்கள் பழனிக்கு பயங்கர சந்தோஷம். என்ன மச்சான் போக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு இதுக்கெல்லாம் எதுக்குடா ஆச்சரியப்படுற, உன்னை படத்துக்கு கூடவா உன் பொண்டாட்டியோடு சேர்ந்து போவேணான்னு சொல்லுவேன், போயிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி வந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு என்னடி எப்போவும் ஃபோனும் கையுமாவே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா படிப்பு விஷயமா நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, எப்போ பார் ஃபோனும் கையுமாவே இருக்க, பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம சுகன்யா வந்து அத்தாச்சி அரசியை சந்தேகப்படாதீங்க, நம்ம வீட்டு பொண்ணாவ, அவளை சந்தேகப்படக்கூடாது, நம்மளே சந்தேகப்பட்டால் அவள் மனசு என்ன ஆகும், நான் நிறைய டைம் வாட்ச் பண்ணியிருக்கேன், நிறைய ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கம் போய் கூட கவனித்து பார்த்துருக்கேன், அவள் ஒரு பொம்பளை பிள்ளை கூட தான் பேசிக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் படிப்பு பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கான்ட்டு எங்கள் சுகன்யாவுமே அரசிக்காக தட்டி பேசுகிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு ஆமாம்மா நான் அது படிப்பு விஷயமாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே நம்ம பாண்டியன் பழனி எல்லாம் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம பழனி இருந்துட்டு சுகன்யா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு என்ன வீட்டுக்குள்ளே சமையல் வாசனை கம கமன்னு வருது, வீட்டுக்கு வெளியே வரையும் வந்துச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு ஆமாம் ஆமாம் நான் சமைச்சா மட்டும் உங்களுக்கு வாசனை வராது, ஆனால் உங்கள் தங்கச்சி சமைச்சா மட்டும் உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே வரையும் வாசம் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன என் தங்கச்சியா சுகன்யா நீயா சமைச்சியப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்ணே நானே தான் சமைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு எங்களை யாருமே சமையல் கட்டுக்குள்ளவே நுழைய விடலை, அவளே சமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சூப்பர்ப்பா. எங்கள் கோமதி இருந்துட்டு ஏங்க என் தம்பிக்கு நல்ல சம்மந்தம் கிடைக்கணும், நல்ல பொண்ணு கிடைக்கணும், அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு இருக்கணும் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டாத கடவுள் இல்லை, ஆனால் நம்ம நினச்சதை விட ரொம்பவே நல்ல பொண்ணாக தான் இருக்கா சுகன்யா, நம்ம பழனிக்கு ஏற்ற பொண்ணு தான், எப்படியோ என் அண்ணனுங்க பார்த்த பொண்ணாச்சே கொஞ்சம் இடக்க முடுக்காதான் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் சுகன்யா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைங்க, ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொன்னதும் எங்க நம்ம பழனி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அது எவ்வளோ பெரிய நல்ல பொண்ணுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், என் அண்ணனுங்களை விட அது கேடி, நான் தானே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைட்டும் தூங்காமல் அம்புட்டு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, என்ன பழனி, உன் பொண்டாட்டி பரவாயில்ல, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்கிறா, செய்ய வேணான்னு சொன்னாலுமே என் தங்கச்சி எல்லா வேலையும் செய்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இந்த அரசி பிள்ளை எப்போ பார் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்குது, என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, என்னம்மா அரசி எப்பவும் ஃபோனு கையுமா இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா நான் படிப்பு விஷயந்தாம்மா அப்பா பேசுகிறேன், என் ஃப்ரெண்டு கூட தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எல்லாருமே சிரிக்கிறாங்க. எதுக்காக என்னை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறீங்க, நான் உண்மையாகவே படிப்பு விஷயமாக தான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, ஏங்க அவள் பொய் சொல்கிறாங்க, நீங்கள் வரத்துக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபோனும் கையுமா உட்காந்து ஜாலியாக இருக்கா, ஆனால் நீங்கள் வர டைம் பார்த்தீங்கன்னா படிக்கிறன்ற சாக்கில் புக்கும் கையுமா எடுத்து வச்சுக்கிறா, நீங்கள் ஒரு நாளைக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பாருங்கள், அவளோட லட்சணம் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, ஏய் எப்போ பாரு அந்த பிள்ளைய திட்டிக்கிட்டே இருக்காத, அவளை பற்றி எனக்கு தெரியாதா, இந்த அப்பன் அவன் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கேன், அது அவளுக்கு தெரியும், கண்டிப்பாக என் புள்ள அரசி தப்பு பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையாக பேசுகிறாங்க. எங்கள் அரசிக்கு உள்ளுக்குள்ளே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, அப்பாவுக்கு துரோகம் பண்ணுறோமோ, நம்ம குமார் கூட பேசுகிறது தப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை ஓடுது. அதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அரசி இருந்துட்டு அவங்க ரூம்குள்ளே போயிட்டு ஷால் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே சுகன்யா வந்து உள்ளே வராங்க. என்ன அரசி பண்ணிக்கிட்டு இருக்க, ஆளே இல்லாத ரூம்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குதுன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை சாரி அத்தை, நான் என் ட்ரெஸ்ஸு ஒன்று காணோம், அதை தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு உடனே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேலாம் தேவையில்ல, நீ மெதுவாகவே தேடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமாம் என்ன ட்ரெஸ்ஸு என்ன கலரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பேச்சு வாக்கில் இங்கே சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, நீ யார் கூட ஃபோன் பேசுகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு, அத்தை அது வந்து என் ஃப்ரெண்டு கூட தான் அத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு எனக்கு எல்லாமே தெரியும், நீயும் குமாரும் தானே ஒன்றா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியாமையே இருக்கும், இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் ஒன்றும் ரெண்டுன்னு சொல்லிட்டு கணக்கு போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நீ பேசுறது ஒன்றும் தப்பு இல்லையே, உன்னுடைய முறை மாமங்கிட்ட தான் நீ பேசிக்கிட்டு இருக்க, அதனால தான் நான் உன்னை எதுவுமே கண்டிக்கல, என் மருமவ புள்ள வேறு ஏதோ உதவார்க்கார கூட பேசிக்கிட்டு இருந்தால் கூட நான் கண்டிப்பேன். குமார் மாதிரி ஒரு நல்ல பையன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அது ஒன்றும் தப்பு இல்லை, நீ பேசு, உனக்கு துணையாகவும் உதவியாகவும் நான் இருக்கேன், இந்த அத்தை இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு அது வந்து அத்தை நான் அடிக்கடிக்கெல்லாம் பேசுறதில்ல, எப்பயோ ஒரு டைம் தான் பேசுகிறேன். எப்பயோ ஒரு டைம் இல்லை, நீ அடிக்கடி கூட பேசு அரசி, அது ஒன்றும் தப்பு இல்லை, நான் பார்த்துக்கிறேன். அவன் ரொம்ப நல்ல பையன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், அது மட்டும் இல்லாமல் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு பெரிய லட்சியம் கூட அவன்கிட்ட இருக்குது, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடணுமா, அதுதான் அவனுடைய லட்சியம். எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கான்ல. இந்த காலத்தில் சுயநலமாக தான் நிறைய பேர் யோசிப்பாங்க, ஆனால் குடும்பத்துக்காக யோசிக்கிறான் குமார், அவன் ரொம்ப நல்ல பையன், அவனை விட்டுடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுகன்யா வந்து ரொம்பவே கேவலமான வேலையை பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். ஏற்றி விடுறாங்க நல்லா. அதாவது அரசி மனசுக்குள்ளே அப்பாவுக்கு எதிராக குடும்பத்துக்கு எதிராக தப்பு பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனால் அந்த எண்ணத்தெல்லாம் கழுவிட்டு குமார் நல்ல பையன், குமார் மட்டும்தான் அவங்க மைண்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சுகன்யா வந்து நல்லாவே ஏற்றி விடுறாங்க. இங்கே அரசிக்குமே மனசுக்குள்ளே தோணுது, ஓ அப்போ நல்ல பையன்தான், கண்டிப்பாக அப்பா வந்து ஏற்றுப்பார் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரும் இந்த அத்தை இருக்க, நீ வந்து எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு எதனா அவங்க கூட பேசணும் அப்படின்னா கூட நீ என்கிட்ட சொல்லு அப்படின்ற நேரத்தில் எங்கள் மீனா வந்து கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கள் மீனாவை பார்த்ததுமே எங்கள் அரசிக்கு பயங்கர ஷாக்காக வருது. உடனே ரொம்பவே பயப்படுறாங்க. அத்தை மீனா அண்ணி வராங்க அப்படின்னு சொல்லி சிக்னல் கொடுத்துட்றாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்ன இந்த அத்தை இருக்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதே ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுக்கு லைட்டாக டவுட் வந்துடுது. அதுக்கப்புறம் இங்கே அரசிக்கிட்ட என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா இருந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு இது மேட்சாக இருக்குமா இந்த ஷால் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா, அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து மீனா கிட்ட கேட்க, ஆமாம் ஆமாம் நல்லா தான் இருக்கும் அரசி, உன்னை அத்தை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனாவுக்கு சின்னதாக டவுட் வந்துடுது. எங்கள் அரசி இருந்துட்டு அத்தை நம்ம பேசிக்கிட்டு இருந்தது ஏதாவது அன்னைக்கு கேட்டிருக்கோமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக கேட்டிருக்காது, நீ எதுக்கும் உஷாராகவே இரு, இனிமே நீ ஃபோன் பேசுனா யாருக்கும் தெரியாமல் பேசு, இந்த வீட்டில் அம்புட்டு பேர் இருக்கவங்க, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தெரிஞ்சால் கூட ரொம்பவே டேமேஜ் தான், நீ உஷாராக இரு, குமாரை பார்த்து பேசணும் அப்படின்னா கூட என்கிட்ட சொல்லு, நான் உன்னை யாருக்கும் தெரியாமல் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வேலை பார்க்குறாங்க எங்கள் சுகன்யா. இந்த வேலை எதுக்கு இந்த சுகன்யாவுக்கு? அரசி தேவையில்லாமல் அந்த குமார் கூட பேசி அவங்க வாழ்க்கையை அவங்களே சீரழிச்சிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த குமார் வந்து பகையை தீர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் அரசியவே லவ் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதையும் நம்பி அரசி வந்து வலையில் விழ பார்க்குறாங்க. இதுக்கு சுகன்யாவும் உடந்தையாக இருக்காங்க. இது வந்து நம்ம மீனாவுக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் அந்த நம்ம அரசியையும் சுகன்யாவையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம மீனா. இன்னொரு சைடு நம்ம மயில் வேலைக்கு போயிட்டு ரொம்பவே களைப்பாக வராங்க. அப்பப்பா இந்த வேலைக்கு போயிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கே, வேலையே செய்ய முடில, ஐயோ வேலைக்கு போகாமல் வீட்டிலே நிம்மதியாக இருந்திருப்பேன். துணியை துவைச்சிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு வீடு பெருக்கிக்கிட்டு இந்த வேலை செய்கிறதுல தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் வேலைக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு என்னை ரோடு ரோடாக அலைய விட்டு இப்போ சப்ளையர் வேலைக்கு போய் சேர்ந்துருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க எங்கள் மயில். இங்கே அரசி வீட்டில் உள்ள எல்லாருமே வேலை எப்படி இருக்குது, என்ன வேலை செய்கிறீங்க, என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேலையை பற்றி கேட்டு இங்கே மயிலை வந்து ரொம்பவே டென்ஷன் பண்ணுறாங்க. இங்கே நம்ம மீனா கிட்ட மீனா தான் கேட்குறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துட்டு, மீனா வேலையை பற்றி மட்டும் பேசாத, அதை பற்றி பேசினாவே டென்ஷன் ஏறுது. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக வேலை வேலை இருந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வேலை விஷயத்தவே பேசுனா என்னால் முடியல, டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, ஏம்மா சுகன்யா சூப்பராக வச்சுக்கிறம்மா ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நீ நல்லா சமைக்கிறம்மா, யார்கிட்ட இருந்து கற்றுக்கின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுகன்யா இருந்துட்டு, என் அம்மா தான் என்னை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா இருக்குது பழனி, நீ கொடுத்து வச்ச வேண்டா, உனக்கு நல்ல பொண்டாட்டி தான் அமைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக எல்லாரும் பேசி முடிச்சுக்கிறாங்க. மறுநாள் காலையில் இங்கே அரசி வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க குமார் கூட. குமார் இருந்துட்டு, அரசி உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் கோவிலுக்கு வரியா, நான் ஒரே ஒரு 5 செகண்ட் உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உன்னை அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி இருந்துட்டு, இல்லைங்க நான் வரல, எனக்கு பயமாக இருக்குது, ஏற்கனவே ஒரு நாள் கோவிலில் நின்று பேசுனதுனால அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க பார்த்துட்டு போய் அப்பா கிட்ட சொன்னாங்க, ஆனால் அப்பா நம்பலை, என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருக்காங்க, உங்கள் கூட பேசணுமா பேசக்கூடாதான்னு எனக்கு அப்பப்போ ஒரு டவுட் வந்துக்கிட்டே இருக்குது, அப்பா என் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காரு, நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு, இல்லைங்க நான் எங்கேயும் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, என்ன அரசி இப்படி சொல்கிற, நீ வேறு எவனா அதாவது நல்லவன் நான் கெட்டவங்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நான் உனக்கு தெரிஞ்ச பையன்தான், உன்னுடைய மொற மாமன், அது மட்டும் இல்லாமல் எதிர்த்து வீடு, நம்ம ரெண்டு குடும்பமும் சொந்தக்கார குடும்பம், இதில் என்ன தப்பு இருக்கு அரசி, நீ வா, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துப்போம், எப்படியும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் தானே பண்ணிக்க போகிறோம், நீ அன்றைக்கி என்னை பார்த்து சிரிச்சிட்டு போனப்பவே என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு எனக்கு தெரியும் அரசி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுது, ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருக்க போகுது, நம்மளும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமார் வந்து இங்கே அரசிக்கிட்ட சொல்கிறாங்க. அரசி இருந்துட்டு சரி போயிட்டு பேசிட்டு தான் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே நினைக்கிறாங்க. இங்கே இது எல்லாத்தையுமே சுகன்யா வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அரசி, குமார் உன்னை நேரில் பார்த்து பேசணும்னு சொல்கிறானா, சரி சரி நீ என் கூட வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து அரசியை கூட்டிகிட்டு போகிறாங்க.
இதை கவனித்த நம்ம மீனா வந்து அரசியையும் நம்ம சுகன்யாவையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணி போய் பார்த்தா எங்கள் அரசி வந்து குமார் கூட தனியாக நின்று பேச வைக்கிறாங்க. சுகன்யா வந்து யாராச்சும் வராங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே மீனா பார்த்துடுறாங்க. மீனாக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அரசி இப்படி ஒரு தப்பு பண்ணுதா, அது மட்டும் இல்லாமல் எதிர்த்த வீட்டுக்காரு கூடவா, அவங்க கூட தான் நமக்கு அடிக்கடிக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்குமே, இந்த அரசி புத்தி கெட்டத்தனமாக இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கே, அடிக்கடிக்கு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அத்தையும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ இந்த குமார் கூட தான் அரசி பேசிக்கிட்டு இருக்கணும். அச்சோச்சோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இந்த அரசி புள்ள இப்படி ஒரு வேலை பார்க்க. இதுக்கு சுகன்யா சித்தியும் உடந்தையா? சுகன்யா சித்திக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அவங்கள ரொம்ப நல்லவங்கன்னு தான் நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் சுகன்யா சித்திக்கும் பழனி சித்தப்பாக்கும் அடிக்கடிக்கு சண்டை வருது. சுகன்யா சித்தி பழனி சித்தப்பாவை பயங்கரமாக திட்டுறாங்கன்னு வேற கேள்விப்பட்டேன். அப்போது இந்த சுகன்யா சித்தி எல்லார் முன்னாடியும் நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு விஷம் இருக்குது அவங்கக்கிட்ட. இப்போது அரசியை குமார் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு பார்க்குறாங்களா இவங்க, எவ்வளோ பெரிய கேடியாக இருப்பாங்க, இவங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கோவில்லேயே வந்து நம்ம மீனா வந்து டைரெக்டாக சுகன்யாவை பார்க்குறாங்க. சித்தி என்ன வேலை சித்தி இது, நீங்கள் நினைக்கிறது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. மீனா நீ எப்போ வந்த, நான் என்ன நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காதுன்னு நீ பாட்டுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறதையும் கவனிச்சேன், நீங்கள் அரசியை வீட்டானிருந்து கூட்டிகிட்டு வர்றதையும் கவனிச்சேன், நீங்கள் தான் அவங்க ரெண்டு பேரையும் லவ் பண்ண வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. அச்சோ உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சா அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. பேசும்போது ரொம்பவே திக்கி தடுமாறுறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கேவலமான, சொல்லப்போனால் மாமா வேலை பார்க்குறங்கன்னே சொல்லலாம். என்னங்க இது, இப்படி ஒரு கேவலமான விஷயத்துக்கு நீங்கள் உடந்தையாக இருக்கீங்க, வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் தனியாக போய் பேச வைக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நான் இப்போவே இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்து போகிறாங்க. இங்கே மீனாவும் சுகன்யாவும் சண்டை போட்டு பேசிக்கிற மாதிரி இங்கே அரசிக்கு காது கேட்குது. அரசி பார்த்துட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. ஐயோ மீனா நீ நல்லா மாட்டிக்கின, போச்சு போச்சு, நான் அப்போவே வரமாட்டேன்னு சொன்னேன், உங்களால் தான் இப்போ வந்து பேசி நான் வீட்டில் மாட்டிக்க போகிறேன். மீனா அண்ணி பார்த்துட்டாங்க, இப்போ சுகன்யா அத்தைக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே உங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து குமார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அரசி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சுகன்யா வந்து மீனா கிட்ட, இங்கே பாருமா மீனா, நீ இந்த விஷயத்த வீட்டில் சொல்லிடாதம்மா, ரெண்டு குடும்பமும் சண்டையில் இருக்குது, நீ கண்டிப்பாக நீ மனசு வச்சுனா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா உங்களுக்கும் நல்லது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு, அதுக்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்ப்பீங்களா நீங்கள்? அது மாமா முடிவு எடுத்துக்கிட்டோம், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுமா சேரக்கூடாதான்னு. ஒரு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா நல்ல முறையில் சேரணும். அதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் லவ் பண்ண வச்சு இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சு தான் அந்த குடும்பம் சேரணுமா? அப்படி ஒன்றும் தேவையில்லை. அந்த குமார் பையன் எவ்வளோ கெட்டவன்னு எங்களுக்கு தெரியும். அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே கெட்டவங்க தான். அரசி புள்ள அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனால் அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் கெட்டு போயிடும். அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்க்காம அந்த குமார் கூட தனியாக கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கிறீங்க. உங்களை சும்மாவே விடமாட்டேன். இதுக்கு ஒரு முடிவு கிடைச்சே ஆகணும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவும் முடியாது. வாங்க வீட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே கோவமாக போகிறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அச்சச்சோ, நம்ம என்ன சொன்னாலும் இது கேட்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் புரியாமல் ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. மீனா இங்கே பாருமா, நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இல்லைங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது. இந்த விஷயத்த அத்தைக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும் சொல்லாமல் என்னால் இருக்கவும் முடியாது. இது அரசியோட வாழ்க்கை. அரசி மேலே மாமா அம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த அரசி புள்ள நீங்கள் சொல்லி தான் இந்த மாதிரி வேலையை செஞ்சுருக்கோம். அந்த பிள்ளையா அதே தான் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யாது. அரசி புள்ள ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக வீட்டுக்கு போகிறாங்க. இந்த விஷயத்த வந்து சொல்லணும், அரசி வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நினைக்கிறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே குமாருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. குமார் இருந்துட்டு வீட்டுக்கு தெரியட்டும், விடுங்க விடுங்க சித்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியோ எனக்கும் அரசிக்கு தான் நான் கல்யாணம் நடக்க போகுது, கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தவே நான் ஆட்டி படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you. இங்கே அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடிய.